முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்துக்காக நாம 48 நாள், 21 நாள், 7 நாட்கள், ஒரு நாள்னு விரதம் இருப்போம். முருகனின் அருளை பெறணும்னு நினைக்கிறவங்க யார் வேணும்னாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த வருஷம் தைப்பூசம் பாத்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான 48 நாட்கள் மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறது மாதிரி முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கலாம். அதாவது தைப்பூசத்துக்கு முந்தைய 48 நாள்ல விரதம் துவங்கி தைப்பூச தினத்தன்னைக்கு விரதத்தை முடிக்கணும். இந்த 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கு டிசம்பர் 15ஆம் தேதியில இருந்து நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். அன்றைய நாள் அதிகாலையிலே நீராடி நெற்றியில திருநீர் அணிஞ்சு முருகன் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு உங்க விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க 2 வேளை பால் பழம் மட்டுமே எடுத்து ஒரு வேளை மட்டும் எளிமையான உணவை உண்டு விரதம் இருக்கலாம். முடியாதவங்க காலை மாலை 2 வேளையும் விளக்கேத்தி வச்சு முருகப்பெருமான மனதார நினைச்சு வீட்டு பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் வழிபட்டு வரலாம். இந்த 48 நாளும் பிரம்மச்சரியம் கடைபிடிச்சு நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செஞ்சு ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தையும் தொடர்ந்து உச்சரிச்சு வழிபடும் போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும்.